இந்தியன் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. இந்தியன் வங்கியில் வங்கி கணக்கு வைத்துள்ளவர்கள் ATM Card தொடர்பான முக்கிய அறிவிப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய ATM Card வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கான ATM Card இனி நீங்கள் வங்கிகளில் சென்று வாங்க வேண்டாம். ஸோ உங்களுடைய அட்ரஸுக்கே வந்து ATM Card வந்து போஸ்டலில் வந்துடுது. ஸோ அந்த போஸ்டலில் வரக்கூடிய ATM Card குறித்த முதல்ல வந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். ஸோ இந்த மாதிரி அந்த போஸ்ட் ஆஃபீஸோட ரிஜிஸ்டர் போஸ்ட் ஆர்டிக்கல் நம்பர் வரும். ஸோ அதுக்கு அடுத்தது எப்போ ரிசீவ் ஆகக்கூடிய டேட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஓடிபி நம்பரும் வந்துடும். ஸோ அந்த ஓடிபியை வச்சு நீங்கள் Indian bank ATM card வந்து புதுசாக நீங்கள் ஆக்டிவேட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த ATM கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ருபே கார்டு அப்படின்னு இருக்குது அப்படின்னா ஸோ அதில் நீங்கள் ஐம்பதாயிரம் வரை நீங்கள் கேஷ் வந்து வித்ரா வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதே போல் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் அந்த ATM Card வச்சு பர்ச்சேஸ் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். வேலட் எதனா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ATM Card வச்சு ஸோ ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் மினிமம் பேலன்ஸ் வந்து நீங்கள் அதில் வேலெட்டில் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ ATM Card வந்து நீங்கள் பேங்க்குக்கு சென்று வாங்க தேவையில்லை, உங்களுடைய அட்ரஸ்க்கே வந்துடும். ஸோ எந்த மந்த்து உங்களுக்கு ATM Card எக்ஸ்பைரி ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ATM கார்டில் வேலிடேட் அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் மந்த்து இயர் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது மந்த்து, ஸோ பார் போட்டு வர்றது வந்து இயர். ஸோ இந்த இயரில் இந்த மந்தில் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த மந்த்து முடியறதுங்காட்டியுமே ATM Card வந்து வந்துடும். ஸோ அந்த புது ATM Card எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க, நான் கண்டிப்பாக அதற்கு ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.